Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 4 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. முழுசாக சேர்த்து வதக்கும் போது வெடிக்குங்க. மிளகாய், பூண்டு, இஞ்சிலாம் ஒரு நிமிஷம் போல் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கிட்டு அதில் தக்காளி பழம் 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்து நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துருக்கேன் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ தக்காளியில் நல்லா வதங்கிறது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு கட்டு கொத்தமல்லி தழையை நல்லா சுத்தமாக அலசிட்டு சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கொத்தமல்லி தழையை புளியும் சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு 30 செகண்டுக்கு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வதக்கினா போதுங்க. இப்போ இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. இப்போ ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதில் இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சது இப்போ சைடிஷோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சைடிஷ்ஷு. ரொம்ப ருசியான சத்தான சைடிஷ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடிஷ் வீடியோவை இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.